ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சாஃப்டான பருப்பு போலி. கடைகளில் வாங்குகிற போலி மாதிரி நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இந்த பருப்பு போலி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். போலி நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா மாவை பிசைஞ்சதுக்கப்புறமா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது நல்லா ஊற வைக்கணும். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதில் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே எண்ணெய் தடவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். போலி உள்ளே வைக்கிற பூர்ணம் பண்ணுறதுக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அரை கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வர்ற வரைக்கும் வச்சிடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருச்சு. இப்போ இது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இது கூட துருவின வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். அரை கப் கடலைப்பருப்புக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு மிக்சி ஜாரில் போட்டு அடித்தோன்னா ரொம்ப பசை மாதிரி ஆகிடும். ஸ்மாஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே வைக்கிற கடலை பருப்பு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. ஊற வச்சுருந்த வெளி மாவு நல்லா ஊறி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மாவு ஊற வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு கப் மைதா மாவில் பத்து போலி பண்ணலாம். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு சப்பாத்தி தேய்க்கிறதுல கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த மாவை லைட்டாக விரித்து விட்டுக்கலாம். இப்போ இது உள்ள பூர்ணம் வச்சுட்டு சுற்றி கவர் பண்ணிடலாம். சுற்றி நல்லா கவர் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கையாலேயே அழுத்தி நல்லா விரித்து விட்டுக்கலாம். மாவு நல்லா ஊறினதுனால நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம எவ்வளோ விரிக்கணுமோ அவ்வளோ விரித்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் அந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு கூட நல்லா விரித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதை அப்படியே தூக்கி வச்சிடலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கோல்டன் கலரில் ஆனதும் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ஒரு ஸ்வீட்டாக சாஃப்டான பருப்பு போலி ரெடி. பாருங்கள், பிக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பருப்பு போலியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.